Hi friends, welcome to Fish Aquarium. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபிஷ் ஃபுட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Flowerhorn Pro Mini Pellets அப்படிங்கிற ஃபிஷ் ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெல்லட்ஸ் தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ளவரானுக்கு இப்போது. ஸோ இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இது பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் கொடுக்குறாங்க. இதை நம்ம வந்து மேலே ஓப்பன் பண்ணி தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் உங்கள் ஏரியாவில் நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன் அப்படிங்கிறத உங்கள் டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா ப்ரோட்டீன் வந்து 46% இருக்குது, ஃபேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேட்டர் தென் 5% இருக்குது, ஃபைபர் வந்து 5% இருக்குது, மாய்ஸ்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெஸ் தென் 9% இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கலரேஷனுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ஃபீட்பேக் நல்லா கொடுத்துருந்தனால வந்து இதை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாய் சில்க் Flowerhorn வந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ஃப்ளவரானுக்கு வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம். ஸோ இதில் இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சைடில் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெல்லட் சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பார்த்தாலே தெரிகிற மாதிரி இருக்குது. So fish meals, squid meals, fish, so இந்த மாதிரி வந்து நிறையா ஷ்ரம்ப்பு, ஷ்ரம்ப் மீல் இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது மேனுஃபேக்சரிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சென்னையில் தான் பண்ணிகிட்ருக்காங்க மேனுஃபேக்சரிங். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெகுலராக இருக்கிற மாதிரி தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா floating pellets. So floating pellets அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஃபுட்டை வந்து மேலே போட்டோம் அப்படின்னா வாட்டருக்கு மேலேயே தான் அது மிதந்துட்டுருக்கும். ஃபுட்டு வந்து அதை எடுத்து ஃபிஷ் வந்து எடுத்துகிட்டு போயிடும். ஸோ நார்மலாக சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ரெகுலராக எல்லாருக்கும் தெரியுன்றதுனால அதெல்லாம் அவங்க போடாமல் விட்ருக்காங்க. ஸோ நம்ம ட்ரையோ ஆகட்டும் அதில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெல்லட்ஸை நீங்கள் மேலே போட்டிங்க அப்படின்னா ஸோ 10 மினிட்ஸ் கழிச்சு வந்து அதை வந்து ஃபிஷ் எடுக்கல அப்படின்னா எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இவங்க பேசிக்காக கொடுக்கல, ரெகுலராக எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறனால அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து கொடுக்கல. ஸோ
இந்த பாக்ஸ் என்னென்னா நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி தான் பெல்லட்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹை ரெட்டோ மற்ற தான் வாங்கணும்னு சின்ன ஓப்பனர் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பெல்லட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அப்படி இருக்காது, டோட்டல் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம Flowerhorn ஃபீட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பெல்லட்ஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஈஸியாக இருக்கும். ஆனால் யாராவது தெரியாதவங்க ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே நிறையவே எடுத்து ஃபீட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸுமே வந்து இதில் ஓப்பனில் இருக்குது. ஸோ தெரியாமல் வந்து அப்படியே சாச்சோம் அப்படின்னாலும் ஃபுல்லாக எல்லாமே கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா இதோட ரிசல்ட் எவ்வளோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஃப்ளவரானுக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ 2 மந்த்ஸ் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதோட கலரேஷன் அண்ட் மற்ற க்ரோத்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது ரிலேட்டட் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.